வணக்கம். ஸ்ரீ சிவசக்தி பக்தி செய்தி சேனலின் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கலவை பேரூராட்சியில் அமைந்துள்ளது புகழ்பெற்று விளங்கக்கூடிய ஸ்ரீ அருள் தரும் ஐயப்பன் ஆலயம். ஒவ்வொரு வாரமும் இந்த ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. இந்த வாரத்துடன் 297வது வாரம் சிறப்பு வழிபாடு மற்றும் உபயதாரர் திரு ரவி, திருமதி ஆர் அபிராமி குடும்பத்தார், அல்லாளச்சேரி கிராமத்தை சேர்ந்த இவர்கள் உபயதாரராக இன்று அருள் தரும் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடத்தி அருள் பெற்றனர். குருசாமி we Dakshinamoorthy அவர்கள், குருசாமி திரு எஸ் விநாயகம் அவர்கள் சிறப்பாக இந்த வார வழிபாட்டை தலைமையேற்று சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐயப்ப சுவாமிமார்கள், கன்னி சாமிமார்கள், கலவை பேரூராட்சியில் இருக்கின்ற ஐயப்ப சாமிமார்கள், பொதுமக்கள், பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த வார வழிபாட்டில் அருள் தரும் ஐயப்பன் அருளை பெற்று வருகின்றனர். மேலும் கலவை பேரூராட்சியில் உள்ள ஸ்ரீ அருள் தரும் ஐயப்பன் ஆலயத்தில் ஒவ்வொரு வாரமும் சிறப்பு வார வழிபாடு நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயத்திற்கு உபயதாரர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். குருசாமி திரு தட்சிணாமூர்த்தி, குருசாமி திரு விநாயகம் அவர்களை சந்தித்து ஆலயத்தில் நடைபெறுகின்ற வார வழிபாட்டில் கலந்து கொண்டு அருள் தரும் ஸ்ரீ ஐயப்பன் அருளை பெறுமாறு உபயதாரர்களை அன்போடு வரவேற்கின்றார்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி தொடர்பு எண்ணுக்கு மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம்.
ஓம்